Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை உடைத்த சம்பவத்தை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, சில டைம் பாருங்க, நம்மளை சுற்றி நடக்கிற சில நிகழ்வுகள் நம்ம மனசை உடைச்சி போடுற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மனவேதனையை தரும். இப்படி ஏதோ ஒரு மனவேதனையில் உடைஞ்சு போயிருக்கிற அந்த சூழ்நிலைகளை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றுவார். குறிப்பாக சொல்லப்போனால் சில கடன் நிமித்தமாக மனசு உடைஞ்ச நிலைமையில நம்ம இருந்துகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நம்ம நேசித்த உறவு நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் அதை நினச்சி மனசு ஒடிஞ்சு போய் இருக்கலாம். இல்லைன்னா தொழிலில் ஏதாவது ஒரு நஷ்டமாக அந்த நஷ்டத்தில் இருந்து வெளியே வர முடியாமல் நம்ம கண்ணீர் வடித்து மனசு உடைஞ்சு போய் இருக்கலாம். பல பல பிரச்சனைகள் நிமித்தமாக இதிலிருந்து எப்படி வெளியே வர முடியும் அப்படிங்கிற ஒரு மனசு உடைஞ்ச நிலைமையில இருக்கலாம். இல்லைன்னா வியாதியை குறித்த மனசு பாரங்கள் நிறைஞ்சதா இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனசு துக்கம் அடைஞ்சி உடஞ்சி போயிருக்கா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்ததை சொல்கிறாரு, மனசு உடைஞ்ச நிலைமையில இருக்கிற சூழ்நிலையா ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றுவாரே. பாருங்க, எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் சில சிட்டிசன்ல மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஏதோ ஒரு நம்ப முடியாத ஒரு நிகழ்வு நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது கண்டிப்பாக மனசு உடஞ்ச நிலைமையில இருக்கும். இப்போ யோசேப்போட வாழ்க்கையை பாருங்க. அவருடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ பாடுகள், எத்தனையோ உபத்திரவங்கள்லாம் இருந்துட்டு தான் இருந்து அந்த யோசேப்பும் மனசு உடஞ்ச நிலைமையில தான் இருந்துட்டு இருந்தார். ஆ இப்போ அந்த இதுக்காக நம்ம பைபிளில் பார்க்கலாம் வசனம்.
சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். பாருங்க, வாழ்க்கையில நொறுங்கி போய் இருக்கிற அந்த இருதயம், மனக்கவலை பிடிச்சி இருக்கிற அந்த இருதயத்தை கர்த்தர் சமீபமாக இருந்தது பக்கத்திலே உட்கார்ந்து இருந்துட்டு நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களுடைய ரட்சிக்கிறார். அவங்கள பார்த்து ஆண்டவர் ரட்சிப்பை கொடுத்து அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பைபிள் வசனமே சொல்லுது.
இப்படி ஏதோ ஒரு விதத்துல மனசு உடைஞ்சு போயிருந்து அந்த மனசு உடைஞ்சதை யாருக்கிட்டையும் சொல்லாம நீங்க கண்ணீர் வடிச்சு கவலையோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, கலங்காதே. உன்னுடைய மனசு உடைஞ்ச இருக்கிற அந்த சூழ்நிலைகளை நான் அறிவேன். அந்த சூழ்நிலைய ஆசீர்வாதம் மிகுந்த சூழ்நிலையா நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. மனசு உடைஞ்சு இருக்கிற வேளையில என்னடா வாழ்க்கை, வாழ்ந்தது போதும் அப்படின்லாம் நம்ம மனசு காயப்பட்டு கண்ணீரோட மனசு பாரம் நிறைஞ்சு போய் அந்த பாரத்தை வெளியே சொல்ல முடியாம நம்ம கவலையில கண்ணீரோட வாழ்வது உண்டு. அந்த கண்ணீரின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறாரு. யோசேப்போ யோசேப்போட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எல்லாராலும் வெறுக்கப்பட்டான். குறிப்பா தன்னுடைய சகோதரனாலே வெறுக்கப்பட்டு கிணத்துக்குள்ள தூக்கி வீசப்பட்டு அதன் பிறகு பழி சொல்லால சிறையில் அடைக்கப்பட்டு ரொம்ப, அதாவது நீதிபதி ஒரு நீதியை சொன்னாதான் சிறையில் அடைப்பாங்க இப்போல்லாம். அதுவும் அவங்க மேல தப்பு இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணா. ஆனா அப்போல்லாம் அப்படி இல்லை, ஒருத்தவங்க சொல்றத வச்சு சிறைச்சாலைக்குள்ள போட்டுறாங்க இந்த யோசேப்பை. அதுல இருந்து விடுதலை ஆகி லாஸ்ட்ல எகிப்தோட ரெண்டாவது தலைவனா ஆசீர்வதிக்கப்படுறாரு. பாருங்க, எப்படியோ பெரிய நொறுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையை வர ஆண்டவர் ஆசீர்வாதம் மிகுந்த ஒரு செயலா ஒரு நிகழ்வுகளா மாற்றுறாரு. அதே போலதான் உங்க வாழ்க்கையில இப்ப எல்லாராலும் பது பழி சொல்லுக்கு உள்ளாகி வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில ஆசீர்வாதம் இழந்த ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அதை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தாங்க இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், ஒரு காலத்துல நான் ஆசீர்வாதத்தோட வாழ்ந்தேன், ஆனா இப்போ என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாம எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி வராதா? என் வாழ்க்கை துவண்டு போயிருக்கு, மனசு உடைஞ்ச நிலைமையில நான் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த சூழ்நிலைகள் என் மனசை உடைக்கிற அந்த சூழ்நிலைகள் மாறாதா அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோட கூட நிறைய டைம் நீங்க இதை யோசித்து சோர்ந்து போயிருக்கலாம். கண்டிப்பா உங்க மனசை காயப்படுத்துகிற, உங்க மனசை ரணமாக்குகிற அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் ஆசீர்வாதம் நிறைஞ்சதா இன்றைய நாள்ல மாற்ற போறாரு. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதை மாற்றி அமைக்க யாரால முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால. கண்டிப்பா உங்க சூழ்நிலைகள் முற்றிலுமாக மாறி அந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் ஆசீர்வாதம் நிறைஞ்ச ஒரு சூழ்நிலையா மாற்றுவாரு. யோசேப்போட வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா சிறைச்சாலை அடைக்கப்பட்ட சூழ்நிலை பாருங்க, எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றினார் அல்லவா? அந்த எகிப்து தேசத்துல ரெண்டாவது அதிகாரியாக அவர் அவனை ஆசீர்வதித்தார் அல்லவா? அதே போலத்தான் இன்றைய நாள்ல உங்க சூழ்நிலை ஏதோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில, கவலையின் மத்தியில, வேதனையின் மத்தியில இருக்குதா? ஆண்டவர் கண்டிப்பா அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற தேவனா இருக்கிறாரு. உங்க சூழ்நிலை கண்டிப்பா ஆசீர்வாதம் மிகுந்த சூழ்நிலையா மாறும். அதனால இந்த சூழ்நிலைகளை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலை என்னைய கீழே முடுக மு முழுகடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட நீங்க இருக்கலாம். கண்டிப்பா அந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் இன்றைய நாள ஆசீர்வாதம் மிகுந்த சூழ்நிலையா மாற்றுவாரு. கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. சூழ்நிலைகளை அப்பா ஆசீர்வாதமாக மாற்றி அமைப்பேன் என்று சொன்னவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா ஏதோ ஒரு சூழ்நிலை கலங்க வைத்துட்டு இருக்கிற சூழ்நிலை அப்பா அதை முற்றிலுமாக மாற்றி ஆசீர்வாதம் நிறைஞ்சதாக அப்பா நீங்க அமைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த கலங்க வைக்கிற சூழ்நிலை மாறி ஆசீர்வாதமா மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.